கற்பூர காந்திதேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிந்து விட்டது. ஏழரை சனி முடிந்தும் பல வருஷங்கள் ஆயிருந்தும் 5 வருஷத்துக்கு மேலாகுது. இருந்தாலும் அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா ஏழரை சனி நடக்கும்போது ஏராளமான வலிகள் அவங்க சந்திச்சிருக்காங்க. தொடர்ந்து அதனுடைய தாக்கத்தில் இருக்கிறோமா அப்படின்ற நிறைய அச்சத்தில் சந்தேகத்தில் அவங்க இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது அவங்களுடைய தனாதிபதி. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து தனுசு ராசி பக்கத்து பக்கத்து வீடுகள் சனி வீடுகள் வந்ததுனால 2 3 கூடையவனாக சனி வருகிறார். அதான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். 2 அண்ணா என்ன? குடும்பஸ்தானம். 3 அண்ணா என்ன? முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெற்றிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ஆக சனி பகவான் போது நமக்கு முதன்மையாக என்ன புரியும்? ஃபஸ்ட்டு வந்து எது எடுத்தாலும் தடை. ஸோ அப்போ குடும்பம் அமையிறதுலேருந்து தடை ஏற்பட்டு, தனம் பணம் சம்பாதிக்கிறதுலேருந்து தடை ஏற்பட்டு, பேசுறது கூட தயங்கப்பட்டு, ஃபஸ்ட்டு பாட்டு பூரா நம்ம வந்து போராட்டத்தில் வாழ்க்கை வாழணும். ஏன்னா 2 3 கூடையவன் எந்த முயற்சியும் வெற்றி பெறாது, எங்கே போனாலும் நினச்சது நடக்காது. ஜென்ரலாகவே ஒரு ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லாத ஒரு நிலை. காரணம் என்றால் சனி பகவானுக்கு மந்தனி பேர் உண்டு அல்லவா? மந்தனன் என்ற ஒரு மெதுவான கதியில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ தனாதிபதியாக அவர் தான் வராரு, முயற்சி ஸ்தானாதிபதியாக அவர் தான் வராரு, வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதியாக அவர் தான் வராரு, சகாய ஸ்தானாதிபதி அவர் தான் வராரு. இப்போ யாரும் எந்த விதமான உதவிகள் நமக்கு செய்ய மாட்டாங்க. தனித்து நீங்கள் போராடி ஜெயிக்க வேண்டியது. ஆனால் இங்கே ஆச்சரியம் என்னென்னா, சனி கொடுக்கக்கூடிய பாடங்கள் வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு உன்னத நிலை கொண்டு போகும். அது காரணம் என்ன, தனுசு லக்னத்திலேயோ அல்லது தனுசு ராசியில் பிறந்தவங்க சிறந்த செல்வந்தக்காரர்களாக இருக்காங்க. காரணம் என்றால் 10ஆம் வீடு வந்து புதன் வீடு வருது. புதனன்னா வணிகம், வியாபாரம். சரியா? வியாபாரத்தில் அவங்களுக்கு இருக்கின்ற ஒரு கெட்டிக்காரத்தனம் வேறு எந்த ராசிக்கு இருக்காது. அதனால தான் அவங்க படிப்படியாக உயர்ந்து பாதி வாழ்க்கை கடந்து அதுக்கப்புறம் பெரிய ஆளாக வருவான். ஏன்னா தனஸ்தானாதிபதி என்னும்போது நிச்சயமாக சனி பகவானுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு உண்டு. சரி, தனஸ்தானத்தில் இருக்கும்போது சனி பகவான் நமக்கு எதுவும் நல்லது செய்யலை. தனஸ்தானத்தில் தனத்தை தரக்கூடிய ஒரு அதிகார நிலையில் சனி பகவான் இருந்திருந்தும் தனாதிபதி என்ற பொறுப்பில் அவங்களுக்கு தனம் கொடுக்கக்கூடிய ஒரு அவசியமான நிலை இருந்திரும் சனி பகவான் நமக்கு ஏமாற்றம் பண்ணார். அடுத்து கும்பத்தில் சனி வந்தார். 3ஆம் வீட்டில் சனி பகவானுக்கு உகந்த இடம் மூல திரிகோண வீடு. 3ஆம் வீடு சனி பகவானுக்கு ஒரு ராஜயோகம் தரக்கூடிய இடம். முடிச்சூடா மன்னனா இருக்க வேண்டிய ஆளு, ஆனால் வரல.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு போற புண்ணியாதிபதியாக செவ்வாய் வருகிறான், பாக்யாதிபதியாக சூரியன் வருகிறான். அப்போ தந்தையார் பெரும்பாலும் விருச்சிக ராசி, அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு 80% பீப்புளுக்கு வந்து தகப்பனாரே வந்து மிகப்பெரிய ஒரு செல்வ நிலை உண்டாக்கி வச்சிருவாருன்றது ஒரு பொதுவான கருத்து. காரணம் என்றால் பாக்யாதிபதி சூரியன் தகப்பனாரே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையில கொண்டு போகிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய். ஸோ அரசாங்கத்தினுடைய அதிகாரம், அரசாங்கத்தினுடைய ஒரு ஆதரணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உதவிகளை செய்யக்கூடிய நிலை என்பது அதிகமாக இருக்கும். சரி, இப்போது நாம் இது எதுக்கு சொல்கிறோம்? சரி, இதெல்லாம் சரி ரைட்டுங்க, கடந்த ஒரு 4-5 வருஷமாகவே நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கோம், இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னா, அப்படி தீர்வுன்னு நாம் எதிர்பார்க்கறதுக்குள்ளேன்னா கடந்த ஒரு 1.5 வருஷமாக கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்குது. ஏன்னா சனி பகவான் 3ல் வரும்போது இந்த 2.5 வருஷம் நல்லா இருந்திருக்கணும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு சனி பகவான் வந்து கும்பத்தில் கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மகரத்துலேயும் கும்பத்துலேயும் சனி பகவான் வரும்போது தன்னுடைய சொந்த ராசிகளில் சனி பகவான் வரும்போது தர்மத்தை காக்க வேண்டியது அவருடைய பொருட்டாக இருக்கிறதுனால தான், நீதிமானாக இருக்கிறதுனால தான், கலியுக கடவுளின் கர்த்தாவாக அவர் இருக்கிறதுனால சனி பகவான் தன்னுடைய தர்ம பாலனத்தை அவர் நிச்சயமாக நிலைநாட்ட வேண்டிய நிர்பந்தத்தில் அவர் இருக்கிறதுனால தான் எதிர்பார்த்த பலன்களை 12 ராசிகளுக்கு கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் கிடைக்கல. சிலருக்கு கிடைக்கலாம், ஒரு 20% பீப்புளுக்கு கிடைச்சிருந்திருக்கலாம். அவங்களோட தசாபுக்திகள் யோக நிலைகளை பொறுத்து யோகங்களை கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் இப்போ மறுபடியும் என்ன ஒரு கொடுமைன்னா, 27 மார்ச் 2025 அன்று மறுபடியும் அவங்க வந்து அர்த்தாஷ்டம சனியில் வராங்க. ஏன்னா சனி பகவான் வந்து கும்பத்துலேருந்து மீனத்துக்கு செல்கிறார். குரு வீடுகளுக்கு 2 இருக்கு, உங்களுக்கு தனுசு ராசி மீனராசி, மீனராசியில் சனி பகவான் செல்கிறார். அப்போ 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் செல்வதனால அர்த்தாஷ்டம சனிக்குள்ள வளையத்துக்குள்ள நமக்கு வந்து தனுசு ராசி அன்பர்கள் வருகிறார்கள். இதனால தான் சுகம் கெட்டு போயிடுமா? 4ஆம் வீடுல சனி பகவான் அமர்ந்து கொண்டு 10ஆம் வீட்டை பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் குழப்பம் வந்துருமா, தங்கு தடை வந்துருமா அப்படின்ற அச்சம் வந்து வரதான் செய்யும். ஏன்னா சனி பகவான் வந்து நமக்கு மூணாம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு பார்வைகள் இருக்குது இல்லையா சனி பகவானுக்கு. சனி பகவான் பார்வைன்னா நமக்கு சுபர் பார்வை எதுவும் கிடையாது. குரு பகவான் மாதிரி ஒரு மிகப்பெரிய யோகத்தை அவர் அள்ளி தரமாட்டார். சனி பகவான் பார்க்கின்ற பார்வை, இருக்கின்ற இடம் சிறப்பு, பார்க்கின்ற இடம் பாழ் இல்லையா, பாழாக்கிறோம். அப்போது தொழிற்ஸ்தானத்தை பார்க்கிற 4ஆம் இடத்துல தொழில் ஏதாவது குழப்பம் உண்டு பண்ணிடுவாரா, உத்தியோகத்தில் ஏதாவது வேட்டு வச்சிருவாரா, அல்லது இருக்கின்ற வேலையில் ஏதாவது சஸ்பென்ஷன் வந்துருமா, அல்லது கீழே அதிகாரிகள் கீழே உதவி செய்ய புரிபவர்கள் நம்ம மேலே வந்து ஏதாவது வழக்கு வந்து ஜோடிப்பார்களா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அர்த்தாஷ்டம ஜெனிலாம் ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு பாதிப்பு கொடுத்துரும். அதுதான் நீங்கள் புரிந்துக்கூடிய உண்மை. நிறைய பேருக்கு வந்து ஏழரை வருஷம் நடக்கும்போதே நிறைய இழப்புகள் நடந்திருக்குது. அது நிச்சயமாக நடந்திருக்கும். ஏன்னா சனி பகவானுன்னு ஆயுளுக்காரக்கன், நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது அப்படிதான். சனி ஒரு மாற்றம் ஆவறார் என்றாவே அந்த ஒரு சில ராசிகளுக்கு சேர்ந்தவர்கள் இரத்த சம்பந்தங்களாகட்டும், உறவுகளாகட்டும், தாய் தந்தை ஆகட்டும், வீட்டில் இருக்கின்ற முதியவர்களாகட்டும், நிச்சயமாக உயிருக்கு இழப்பு ஏற்படுத்தும். அதுதான் சனி பகவானுடைய வேலை. காரணம் ஜீவனக்காரக்கன்னு அவர் தான், ஆயுளுக்காரக்கன்னு அவர் தான், ஒருத்தருக்கு தொழில் கொடுக்கறது அவர் தான், ஒருத்தருக்கு வந்து அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற தொப்புளு கொடி அறுக்கிறதுலேருந்து அதாவது ஒரு ஜீவனை வந்து பூமி மேலே தவழும் போது அவருடைய செயல்கள் ஆரம்பமாகிறது. கடைசியில் அந்த ஜீவனை வந்து முடியும் வரை, அதாவது மரணம் தருவாய் வரை சனி பகவானோட வேலைகளை தான். காரணம் அவர் ஆயுளுக்காரக்கனாக நீதிமானாக வருகிறார். அதுக்கு நிச்சயமான தன்னுடைய தர்ம பாலத்தினால்தான் சனீஸ்வரர் என்ற பட்டம் பெற்றிருக்கிறார். ஏன்னா தன்னுடைய கர்த்தவியத்தில் தன்னுடைய கடமை பண்ணுறதுல வந்து உறுதியான ஒரு உண்மை நிலைநாட்டக்கூடியவராக சனி பகவான் வந்து பாராட்டுகிறார். அதனால்தான் அவரை வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர் மன்னராக இருந்தாலும், தெய்வீக புருஷர்களாக இருந்தாலும், அரசனாக இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் பாராபட்சமின்றி தன்னுடைய தண்டனை கொடுக்கறதுல கண்டிப்பானவராக இருக்கிறார். ரைட்டுங்க. இப்போ நமக்கு அர்த்தாஷ்டம சனியில் தனுசு ராசி நண்பர்கள் வருகிறார்கள். இனி அடுத்து என்னென்ன நமக்கு நடக்க போகுது? ஒரு ஏற்கனவே நமக்கு குழப்பமா இருக்குது, இப்போ என்ன போய் திருப்பி நான் மறுபடியும் அர்த்தாஷ்டம சனி வந்தால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுவான். பெரும்பாலும் நான் சொல்லியிருக்கிற சனி பகவான் வந்து குரு வீட்டில் வரும்போது தன்னுடைய கொடுமையான தன்மைகள் அதிகமாக காட்ட முடியாது. காரணம் நவக்கோள்கள்லேயே முதன்மையான சுபராக இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான், அவருடைய வீட்டில் இவர் வந்து மிகப்பெரிய பிரச்சனை எதுவும் பண்ண முடியாது. அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா மகரத்தில் கும்பத்தில் இருக்கும்போது அவர் வந்து அவருக்கு இருக்கின்ற ஒரு ஃப்ரீடம், ஏன்னா காலபுருஷ தத்துவராசிக்கு மோட்ச வீடாக வரது இப்போ வரக்கூடிய சனி பயிற்சின்றது, அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மோட்ச வீடுன்னு 12ஆம் வீடு வருகிறது. ஸோ அயன விரயம், அதாவது சனி பகவான் பயிற்சின்றது எங்கே வருது? 12ஆம் வீட்டில் வருது காலபுருஷ தத்துவராசிக்கு, அதாவது மீனத்தில் வருது. மீனம் என்றது ஜலராசி. அதனால தான் இந்த சனி பயிற்சி 2.5 ஆண்டு காலத்தில் உலகத்தில் பல விளைவுகளை சந்திக்க போகிறதுன்றது நம்ம உறுதியான உண்மை. அதனால தான் விரயம், அயன சயன சுகம், மனிதனுக்கு சுகமே இருக்காது. இந்த 2.5 ஆண்டுகால பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது. போர்கள் வரும், அப்புறம் வால்கனோஸ் வரும், அதாவது பயங்கரமான ஃப்ளட்ஸ் வரும், சுனாமிகள் வரும், நிறைய தொந்தரவு வந்துட்டு தான் இருக்கும் இந்த 2.5 ஆண்டு காலத்தில். இன்னும் சொல்ல போனால் 2025 மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு போரே வர மாதிரி இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து கும்பத்தில் மகரத்தில் இருக்கும்போதே போர்கள் ஸ்டார்ட் ஆகி போச்சு. அவர் தான் அஸ்திவாரம். மகரத்தில் இருக்கும்போது கொரோனான்ற பீடியில் சிக்கிக்கிட்டாங்க, கும்பத்தில் வரும்போது போர் என்ற பீடியில் சிக்கிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கும். இதனுடைய தொடர்ச்சி தான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது நம்ம அதை அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கல. இப்போது தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனியில் எத்தகைய நன்மைகள் நடக்க போகுது? ஃபஸ்ட்டு வந்து அவரை வைக்கக்கூடிய வேட்டு என்று சொன்னால் தொழிலில் தான் மிகப்பெரிய ஒரு தொந்தரவு கொடுத்துருவார். அதனால தான் நம்ம இப்போது இந்த வீடியோ பேசும்போது கிட்டத்தட்ட நமக்கு இன்னும் 5-6 மாதம் டைம் இருக்குது. செப்டம்பர் அக்டோபரில் தான் பேசிகிட்டு இருக்கேன் இந்த வீடியோ. ஸோ சனி பயிற்சி மாறதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தகையான ஒரு ஜாகிரதை இருக்க வேண்டும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோ தலைப்பு. ஆக எப்படி இருக்க வேண்டும்னா, இருக்கின்ற பணத்தை அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க, முதலீடு பண்ணாதீங்க, அதில் இதில் போடாதீங்க. அர்த்தாஷ்டம சனி வர்றதுனால தான் ஃபஸ்ட்டு வாகன விபத்துகள் தவிர்க்கப்பட வேண்டும். வாகனங்களை செல்லும்போது மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேண்டும். தாய் ஆரோக்கிய விஷயத்தில் மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேண்டும். வீடு கட்டுறது என்பது ஆரம்பிக்கிறதா இருந்து இப்போ ஆரம்பிச்சுக்குங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வரும்போது வீடு வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்கும், தொந்தரவு இருக்காது. அதே மாதிரி புது புது கம்பெனிகள் ஏதாவது வந்து அர்த்தாஷ்டம சனிக்கு இல்லை ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா சனி பகவானோட சஞ்சாரம் என்பது வந்து டிசப்பாயின்மெண்ட்ஸ், அவரை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால எதுவும் செய்ய விட மாட்டார். நீங்கள் அதனால தான் அதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாம் முடித்து கொள்ள வேண்டும். அதனால தான் நீங்கள் எது செய்தாலும் உத்தியோகத்தில் ஒரு முயற்சி, ஒரு இடம் மாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபரு, அல்லது ஒரு ப்ரொமோஷனு, அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக முயற்சி பண்ணுறீங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து அர்த்தாஷ்டம சனி பயிற்சிக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாம் முடிச்சிடணும். உத்தியோகத்தில் உயர்வு எதையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா அந்த டைமில் நீங்கள் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் வந்து விஷயங்களை வந்து பிரச்சனைகளாக மாறி போயிடும். ஏன்னா நீங்கள் பேசுனதே தப்பாக கொண்டு போயிடும், வழக்குகளை சந்திக்க நேரிடும், மேலதிகாரிகளை தொந்தர ப்ரெஷர், உத்தியோகத்தில் உயர்வு அதிகாரிகளின் தொந்தரவு, பல தொல்லைகள், டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடியது, சம்டைம்ஸ் வேலை போகிறது, இந்த மாதிரி பல தொல்லைகள் ஏற்படும். அதனால தான் குடும்ப விஷயத்தில் கொடுக்கல வாங்கல மிகுந்த ஜாகிரத்தோடு இருக்கணும். எங்கேயும் பணம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தா வராது. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் நடக்காது. அந்த முயற்சிகளை பூரா நீங்கள் இதுக்கு முன்னே எடுத்திருக்கணும். அது போலவே குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் மிகுந்த ஜாகிரதையோடு இருக்க வேண்டும். அரசியலில் நீங்கள் வந்து எந்த விதமான அடாவடித்தனம் இல்லாமல் அமைதியாக இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி என்பது தேடி வரும். ஏன்னா சுபிட்சக்காரனாகி சுக்கிரன் உங்களுக்கு பாவக்காரனாக வர்றதுனால சுகம் என்பதை பாழாகி போயிடும். குடும்பத்திலேயே சம்பந்தமில்லாத சண்டைகள், சச்சரவுகள், அனாவசியமான பிரச்சனைகள் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அம்மா இடத்துல பகைகள் உண்டாகும். பாக்கியம், தந்தையார் பாக்கியம் குறைக்க வேண்டிய, அதாவது தந்தையார் பாக்கியம் வந்து நம்மளை விட்டு போகக்கூடிய நிலை, அல்லது பூர்வீக சொத்துக்களை கேஸுகளை சம்பந்தம் இல்லாத வழக்கு வாஜ்யங்களை தேடி வரக்கூடிய நிலை, உத்தியோகத்தில் உயர்வு, ஏமாற்றம், திடீர்னு ட்ரேடில் போய் எதில் ஒரு மாட்டிக்கிட்டு பணம் இழக்கக்கூடிய நிலை என்பது, லாபம் என்பது வராது. ஏன்னா சுபிக்ஷக்கான பாவியாக வர்றதுனால லாபம் என்பது வராது. தொழிலில் பயங்கரமான பிரச்சனை வரும். விரயம், பூமி சம்பந்தமான முதலீடுகளை பண்ண வேண்டாம். ரியல் எஸ்டேட்டில் மிகுந்த ஜாகிரதை, எதுலேயும் கையெழுத்து போட வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து. பல பிரச்சனைகள் வந்து அர்த்தாஷ்டம சனி நீங்கள் நன்றாக இருக்கும்போது ஒரு முன் காப்போம் என்ற மாதிரி prevention is better than cure. வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஸ்ட்ரகிள் பண்ணி போராடுறது வந்து புத்திசாலித்தனம் இல்லை. So you have to get everything before action and try to get in a right way. So அது நிச்சயமாக 5-6 மாதம் டைம் இருக்குது. Take right decision in the right time and follow the precautions.
and remedial measures. So how to avoid all these unnecessary headaches இல்லையா? ஸோ லைஃப் ஜெர்னி ரொம்ப நீட்டாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே மிகுந்த ஒரு உன்னதமான நிலை பெறக்கூடிய, மற்றவங்கள் நல்லா இருக்கணுமா நினைக்கக்கூடியவர், பருவபகாரம் உதவி செய்யக்கூடியவர்கள் மற்றவர்களுக்காக. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி என்றது வந்து ஒரு வில்லிலிருந்து புறப்பட்ட ஒரு அம்பு மாதிரி டக்குன்னு உடனே வேகம் உடையவர்கள், காரியத்தில் வேகம் உடையவர்கள். 10ஆம் வீடு புதனுடைய வீடு, மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் ஆகக்கூடிய நிலை என்பதை புதன் இருக்கிறதுனால ட்ரேட், டோட்டல் ட்ரேட்ஸ், பல வகையான தொழில்களை பண்ணுறது, கம்யூனிகேஷன் சம்மந்தமான தொழில்கள், கல்வி நிறுவனங்கள், பல பல தொழிலில் போய் பேங்க் சம்மந்தமான தொழில், இன்சூரன்ஸ் சம்மந்தமான நிறுவனங்கள், பல பல தொழில் துறைகளில் வந்து ஓகன்னு வரக்கூடிய நிலை என்பது அவங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால தான் நிச்சயமாக மிகுந்த ஜாகிரத்தோடு இருக்க வேண்டும். 12ஆம் வீடு ஐனஸ் ஐனஸ் விருச்சிக ராசி வர்றதுனால, ஜலராசி வர்றதுனால கடல் தாண்டி போய் சம்பாதிக்கக்கூடிய நிலை, கடல் தாண்டி போய் செய்யக்கூடிய பெட்ரோல் டீசல் சம்பந்தமான தொழில்கள் அல்லது கடல் வியாபாரங்கள் செய்யக்கூடிய நிலைகள், இது மாதிரி பல அதிருஷ்டமான வாய்ப்புகள் தனுசு ராசி நம்மளுக்கு சூழ்ந்து இருக்கிறது. ஆக அர்த்தாஷ்டமத்தில் மிகுந்த ஜாகிரத்தோட இருக்க வேணும். தசா நடப்புகள் பார்த்தால் எப்படி இருக்கும்ன்றது ஒரு அலசல். ஆக நட்சத்திர விகித பாதசாரங்கள் எடுத்துக்கொண்டால் முதல்ல பூரத்தில் அதாவது மூலத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? மூலம் என்றது வந்து கேத்தனுடைய நட்சத்திரம். ஆனாலும் அதாவது ஆணி மூலம் அரசனன்னு சொல்லுவோம், அதாவது பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லக்கூடிய, பின் மூலம் நிர்மூலம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் மூலம். மூலம் என்றது வந்து 19வது நட்சத்திரமாக வருகிறது. ஸோ கேதுனுடைய நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும், அற்புதமான நட்சத்திரம். காரணம் அஸ்வினி, மகம், மூலம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பெரும்பாலும் டாப் லெவலில் இருப்பாங்க. மூலம்னா ஸோ ஏதோ ரிஷி மூலம் நதி மூலம் கண்டுபிடிக்க முடியாதுன்ற மாதிரி மூலத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு அரசர்கள் போல வாழக்கூடிய நிலை என்பது ஏற்படுது. எதுக்குன்னா கேத்து நட்சத்திரத்தில் பிறந்து சுக்கிரனோட தசை நடப்புக்கு வருது அவங்களுக்கு 20 வயசுலேயே, அதாவது பால்ய சின்ன வயசுலேயே. அப்போ என்னன்னா அவருக்கு என்ன ஆகுது, நமக்கு அந்த சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன் வரான், பாக்யாதிபதி திசை. அதுக்கப்புறம் வந்து அதாவது வந்து உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நிலை என்பது சுவிசிக்காரன் நமக்கு வந்து யோகம் தரல, அதனால பால்யத்தில் போயிடுது, அது யோகம் இல்லை. அப்புறம் சூரியன் நல்ல யோகம் கொடுக்குறான், சந்திரன் வந்து நல்ல யோகம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் வரக்கூடிய செவ்வாய் பயங்கரமான யோகம். சந்திரன் நமக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவு கொடுத்தாலும் செவ்வாய் பயங்கரமான யோகம் கொடுப்பா. ராகு வந்து பயங்கரமான யோகம், அதாவது ராகு பயங்கரமான யோகம் கொடுப்பா. குரு பயங்கரமான யோகம் கொடுப்பா. அதாவது தொடர்ந்து வரக்கூடிய தசைகளை மூல நட்சத்திரத்துக்கு வந்து தசாபுக்திகளினுடைய அந்த அடிப்படை என்பது விசேஷமாக இருக்கும். அதனால தான் மூலத்தில் பிறந்தவங்க வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய உன்னதமான நிலைகள் அடையிறதுக்கு அதிக வாய்ப்புகள். ஆரம்ப காலத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்க ஆரம்ப காலம் 30 வயசு வரை பயங்கரமாக அவங்க போராடி தான் ஆக வேண்டும். 30-35 வயசு வரை. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எக்ஸாக்டான ஒரு கிரேட் எலிவேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் பூராடத்தில் பிறந்தவங்க, அதாவது பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்ததுனால சுக்கிரனோட தசை வந்து பாலியத்திலே வருகிறது. அதுக்கப்புறம் வந்து சூரியனோட தசை அவங்களுக்கு இளமை பிராயத்திலே போயிடுது. அதுக்கப்புறம் சந்திரன், செவ்வாய், அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு மகத்தான் ராஜயோகம் தரக்கூடியவனாக வருகிறான். காரணம் 2-3 சனி பகவான் ராகு பலமாக இருந்த பட்சத்தில் பாவக்கிரகங்களோட சுபத்துவம் பெற்ற ராகு வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்வான். கேந்திரங்கள் இருந்த ராகு மிகப்பெரிய யோகம், சுபக்கிரகங்களை பார்வை அல்லது குருவோட பார்வை ராகு மேலே பட்ட ராகு திசையில் கோட்டீஸ்வரன் ஆகிறோம். அதாவது பூராடத்தில் பிறந்தவங்க. அதனால தான் அவங்களுக்கு ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பு என்பது உறுதியாக தேடி வருகிறது. காரணம் என்றால் அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு மகாதிசை ராஜநாதனாக இருக்கிறதுனால அது நிச்சயமாக நன்மை 16 வருஷம். அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி மகாதிசை 2 கூடிய தனாதிபதி நேர்பாருங்க. குரு திசை சனி மகாதிசை இந்த 2 திசை, அதாவது ஒன்று 19 ஒன்று 16, 35 வருஷம் கொடிகட்டி பறக்கூடிய அற்புதமான நிலை வந்து தனுசுல பிறந்த அன்பர்களுக்கு மூலத்தில் ஆகட்டும், அதே போல் நமக்கு பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு உறுதியாக கொடுக்கும். அதே போல் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க தனுசு ராசி சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு வந்து சூரியனோட தசை ஆரம்பமாகிறது. பாக்யாதிபதி தசை சூரியனே வந்து ஜென்ரலாக உத்திராடத்தில் பிறக்கிறாங்கன்னா அவன் அப்பா வந்து ஓரளவுக்கு சேஃப்டி பண்ணி வச்சிருக்காருன்னு அர்த்தம். அப்போ தான் உத்திராடத்தில் அவன் பிறப்பான். தந்தைக்கு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நிலை கொடுப்பான். ஏன்னா சூரியன் 6 வருஷம் அவன் பிறக்கிறது 1ஆம் பாதம் 2ஆம் பாதமானாலும் கூட அந்த பாக்கி அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்திர தசை, அதுக்கப்புறம் ஒரு யோகக்கூடிய செவ்வாய் தசை, 5 கூடிய செவ்வாய் தசை யோகமான தசை, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ராகு திசை 18 வருஷம், அதுக்கப்புறம் குரு மகாதசை 16 வருஷம், அதுக்கப்புறம் சனி மகாதசை 19 வருஷம். மிகப்பெரிய உன்னதமான நிலைகள். அதுவும் இல்லாமல் 10 கூடிய புதனுடைய தசை தொழில்ஸ்தானாதிபதி உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்வான். 7 10 கூடியவன் பாதகாதிபதியாக இருந்தாலும் நல்ல நிலையில் அவர் அமரும் போது சுபக்கிரகங்களை பார்வை குரு புதனோட சேரும் போதோ அல்லது சூரியன் புதன் குருவோட சம்பந்தப்படும் போது மிகப்பெரிய உன்னதமான நிலைகள் அள்ளித்தரும். ஆக 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிருஷ்டமான வாய்ப்புகள் என்பது உறுதியாக இருக்கும். ஆக அர்த்தாஷ்டம ஜீவனம் நீங்கள் மிகுந்த ஜாகிரத்துடன் செயல்பட்டாலே தொழிலில் பயங்கரமான வளம் வரும். அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய வீடுகள் விஷயத்தில் எல்லா விஷயத்தில், அதாவது 4 கூடிய காரகத்துவங்கள் எது எது இருக்கிறதோ அதில் நிச்சயமான பாதிப்புகளை கொடுக்கும். மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டும். தாய் ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். சொத்து சம்பந்தமான விஷயத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். சுகப்படுறது விஷயத்தில் அக்கறையாக இருக்கணும். டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும், அந்த மாதிரி ஒரு கொள்கையோடு நீங்கள் இருக்கும்போது உங்களை எதுவும் பாதிப்பு தராது. ஆக யோகமான நிலைகள் நீங்கள் பெறக்கூடிய அதிருஷ்டமான தனுசு ராசி நம்மளுக்கு இருக்கிறது. ஆக மிகுந்த எச்சரிக்கையுடன் மிகுந்த ஜாகிரத்துடன் இனிதே வெற்றி நீங்கள் எளிதாக பெறலாம். அர்த்தாஷ்டம ஜனனம் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் அதிகமாக தராது.
Provided if you are very cautious, okay? Otherwise you might have get some unnecessary disappointments in your life. So go ahead with positiveness. Okay, thank you.